இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் வந்து உடற்பயிற்சி மட்டும் பண்ணால் மட்டும் போதாது, வாசிப்பு பயிற்சி. இங்கே வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் பேசுகிறது, இந்த உலகமே ரொம்ப கடினமான உலகம், பிரம்மாண்டமான உலகம். அப்போ இந்த உலகத்தில் நாம் பேசுகிறதும் சாதாரணமாக பேசிட முடியாது. அதற்கும் ஒரு பயிற்சி எடுக்கணும். உடற்பயிற்சி செய்கிறது ஒன்று, வாசிப்பு பயிற்சி, புத்தகத்தை படிக்கணும். தினமும் பத்து பக்கம் குறைஞ்சது படிக்கணும். இருபது பக்கம் போதுமானது. இன்னும் நிறைய படிச்சிங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய பேசுகிற திறன் அதிகரிக்கும், வார்த்தைகளை உச்சரிக்கிற திறன் அதிகரிக்கும். அதற்காகத்தான் நீங்கள் பேசணும். ஒரு நாலு பேர்கிட்ட பேசுவீங்க தினமும் வாழ்க்கையில், தொழிலில், அப்புறம் நண்பர்கள், உறவினர்கள், இப்படி நிறைய பேர்கிட்ட பேசுவீங்க. பேசும்போது உங்கள் வார்த்தைகள் உச்சரிப்பு தெளிவாக இருக்க வேண்டும். அதற்காக நீங்கள் வந்து உடற்பயிற்சி பண்ணணும். உடற்பயிற்சி பண்ணாலும் வார்த்தைகள் தெளிவாக உச்சரிக்கலாம். நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, இதுவும் நம்ம பேசுகிற வார்த்தைகளை தெளிவாக உச்சரிக்கலாம். அப்புறம் வந்து அது மாதிரி புத்தகங்களை வாசிக்கணும். அதுவும் வந்து ஒரு பு நம்ம பேசுகிற வார்த்தைகளை, வாக்கியங்களை தெளிவாக உச்சரிப்பதற்கும் பிறருக்கு புரியிற மாதிரி நம்ம பேசுகிறதுக்கும் இந்த புத்தகத்தை வாசிக்கின்ற பயிற்சி கண்டிப்பாக தேவை இந்த இயந்திர அறிவியல் உலகில். ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது கடினமானது, பிரம்மாண்டமானது. இங்கே வந்து நீ புத்தகத்தை படிக்காமல் நீ பேசுகிற பேச்சு கண்டிப்பாக நல்லாவே இருக்காது. அது வந்து அந்த அளவுக்கு கவர்ச்சியாக இருக்காது, பிறரை ஈர்க்கிற மாதிரி இருக்காது, ஒரு வளமாக இருக்காது. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது, இந்த இயந்திர அறிவியல் உலகில் புத்தகத்தை வாசிக்கின்ற அந்த பயிற்சி தினமும் உங்களுக்கு இருக்கணும். அது ஒரு கடமை, உடற்பயிற்சி போல். நீ பல்லு விளக்குற மாதிரி, குளிக்கிற மாதிரி, எப்படி அது உணவு தினமும் ச நம்ம உணவு சாப்பிட்றோம், அது எந்த அளவுக்கு முக்கியமோ தவிர்க்கவே முடியாதோ, அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் இங்கே புத்தகத்தை வாசிக்கிறது மூலமாக நமக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னா, நீங்கள் என்ன தான் புத்தகத்தை வாசித்தாலும் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுப்பீங்க, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுப்பீங்க. ஆனால் உங்களுக்கு கிடைக்கிற நன்மை என்பது சரியான நன்மை என்னன்னாக்கா, எதற்காக புத்தகத்தை வாசிக்கின்றனர், படிக்கின்றனர்னா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது அது வந்து இரண்டாவது தான். முதன்மையான நோக்கம். நீங்கள் பே அப்போ தான் உங்களுக்கு பேசுகிற திறன் அதிகரிக்கும், வார்த்தைகளை உச்சரிக்கின்ற திறன் அதிகரிக்கும், வாக்கியங்களை உச்சரிக்கிற திறன் அதிகரிக்கும். சிறப்பாக ஒரு வார்த்தையை உச்சரிப்பீங்க, வாக்கியத்தை உச்சரிப்பீங்க, பிறருக்கு புரிகிற மாதிரி பேசுவீங்க. அந்த பேசுகின்ற திறனை இங்கே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமாக தேவைப்படுது. இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய இந்த இயந்திர அறிவியல் அறிவியல் உலகம் எப்படி பிரம்மாண்டமானதோ, செயற்கையானதோ, கடினமானதோ, அதுபோன்று உங்கள் பேசுகிற திறனும் அதற்கு ஈடு கொடுக்க வேண்டும். அதற்கு ஏற்றாற் போன்று நீங்கள் பேசுகிற திறனை தனியாக நீங்கள் தயார்படுத்த வேண்டும். ஒரு சிறப்பு பயிற்சி பேசுவதற்கு நீங்கள் கண்டிப்பாக சிறப்பு பயிற்சி எடுத்தே ஆகணும். இந்த உலகம் சி சிறப்பு சிறப்பு பயிற்சியினால் உருவான உலகம். இது ஒரு சிறப்பான உலகம்னு வச்சுக்கோங்க. அதாவது பிரம் தோற்றத்திலும் இங்கே வாழ்கிற முறையிலையும் இது ரொம்ப கடினமான உலகம். அப்போ இப்போ இந்த உலகத்தில் வாழும்போது நீங்கள் நாலு பேர்கிட்ட பேசணும், உங்கள் தொழிலையும் சரி நிறைய பேர்கிட்ட பேசணும் அப்படின்னா வாசிக்கின்ற பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு தேவை.
வாசிக்கின்ற பயிற்சி என்பது உடற்பயிற்சி. நீங்கள் நல்ல வார்த்தைகளை பேசும்போது உச்சரிப்பதற்கு உங்களுக்கு இரண்டு விதமான இரண்டு விதமான பயிற்சி என்னென்னா, கட்டுப்பாடுகள் உங்களுக்கு தேவை. கட்டுப்பாடு இருந்தால் தான் நல்ல வார்த்தைகளை உங்களால் உச்சரிக்க முடியும். முதல்ல அது ரொம்ப முக்கியம். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, இப்படி நிறைய உடற்பயிற்சி கட்டுப்பாடு, அப்புறம் வாசிக்கின்ற கட்டுப்பாடு, இப்படி கட்டுப்பாடுகள் மூலமாக நீங்கள் ந- சிறப்பாக பேசுவீர்கள். அதில் புத்தகம் வாசிக்கிறது இந்த இயந்திர அறிவியல் உலகில் ரொம்ப முக்கியமானது. புத்தகத்தை வாசிக்காமல் நீங்கள் தெளிவாக உச் வார்த்தைகளை உச்சரித்து பேச முடியாது, ஒரு சிறப்பாக பேச முடியாது, புரிகிற மாதிரி பேச முடியாது. இப்படி நிறைய பின்விளைவுகள், பக்க விளைவுகள் ஏற்படும். அதனால் புத்தகத்தை வா அதை உணர்ந்தீங்கன்னா புத்தகத்தை வாசிப்பது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து புத்தக வாசிப்பு என்பது தினமும் பத்து பக்கம் இருபது பக்கம் படிச்சிங்கன்னா நல்லது. அது படிக்கிறது ஒரு கடமை, கடமையாக நினைத்து அந்த புத்தகத்தை படிக்க வேண்டும். புத்தகத்தை படிப்பதால் நமக்கு கிடைக்கிறது என்னென்னா, அதில் விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதை விட முதன்மையான நோக்கம் நாம் பேசுவது தெளிவாக வார்த்தைகளை உச்சரிப்பதற்கும் வாக்கியங்களை உச்சரிப்பதற்கும் அதற்கான மூளைக்கு கொடுக்குற ஒரு வாசிப்பு பயிற்சி. நம்ம வா அந்த வார்த்தைகளை தெளிவாக படிக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம், எப்படி வாக்கியங்கள் அப்படி அந்த புத்தகங்களில் இருக்கிறது, அதற்கு தகுந்தாற் போன்று நாம் பிறரிடம் பேசும்போது நம்முடைய பேசுகின்ற திறனும் அதிகரிக்கும். அந்த பேசுகின்ற திறன் என்பது நமக்கு தேவை, அது நமக்கு தேவையாக இருக்குது. அதனால் அந்த சிறப்பு பயிற்சியை நம்ம பெற்றே ஆக வேண்டும். அதற்காகவாவது நம்ம புத்தகத்தை கண்டிப்பாக படித்தே ஆகணும். அது ஒரு தேவையாக இருக்கிறது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு அது ஒரு தேவையாக இருக்கிறது. எப்படி நம்ம வந்து நடந்தே எல்லா இடத்துக்கும் போக முடியாதுல்ல, அதுக்காக நம்ம வாகனத்தை பயன்படுத்துகிறோம். டூ வீலர் ஓட்டுறோம், பஸ்ஸில் போகிறோம், காரில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், ஃப்ளைட்லேயும் போகிறோம். வாகனத்தை தவிர்க்காமல் இந்த உலகத்தில் எப்படி வாழ முடியாதோ, நடந்தே நான் போய்க்குவேன். அதே மாதிரி தான் நீங்கள் புத்தகத்தை படிக்கணும். புத்தகத்தை படித்தா தான் மற்றவங்கள்ட்ட பேசும்போது சிறப்பாக பேச முடியும். அதில் ஒரு த ஒரு இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு ஒரு தேவையான ஒரு தரம் அதில் அந்த பேச்சில் இருக்கும், அந்த வார்த்தை உச்சரிப்பில் இருக்கும்.